ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான இடம் எது, அந்த இடம் ஏன் அவருக்கு பிடித்தமானதாக இருக்குது அப்படின்றத பற்றியும், சிவபெருமானை யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பிடிச்சவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்னு கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பாருங்கள். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்கு அப்படின்னு நிறைய பெயர்கள் இருக்குங்க. அதில் சுடலமாடன் அப்படின்னு பெயரும் உண்டுங்க. இவரை பல கிராமங்களில் காவல் தெய்வமாக கருதி வழிபாடும் செய்கிறாங்க. சுடலமாடன் அப்படின்னா சுடுகாட்டை காப்பவன், சுடுகாட்டில் வசிப்பவன் அப்படின்னு பொருளுங்க. தெய்வங்களுக்கு எல்லாம் தலைவனாக மகாதேவனாக போற்றப்படும் சிவபெருமான் ஏன் சுடுகாட்டில் வசிக்கிறார்? காரணம் தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆதி பரம்பொருள் ஈசன் சிவபெருமான் எங்கும் எதிலும் நிறைஞ்சிருக்கிறார். கைலாயத்தில் இருப்பிடம் கொண்டிருக்கிறார். வெள்ளியங்கிரியில தங்கியிருக்கிறார். அனைத்து சிவாலயங்களிலும் வாசம் செய்கிறார். இவ்வளவு ஏன், நாம் ஒரு பிடி மண்ணை பக்தியோட லிங்க வடிவில் பிடிச்சு வச்சோம் அப்படின்னா அங்கேயும் வந்துடுறா நம்ம சிவன். எப்படி விநாயகரை தான் பிடிச்சு வச்சா பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க, அதே போல தாங்க சிவபெருமானை ஒரு மண்ணில் பிடிச்சு வச்சு அதுக்கு ஒரு பட்டை போட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம வழிபாடு செஞ்சாலே அதுக்குள்ளே வந்து இறங்கிடுவார் நம்ம சிவன். இவ்வளோ இருக்க அவருக்கு பிடிச்ச இடம் எது தெரியுமா? சுடுகாடு தானாங்க. அதனால தான் சிவபெருமானுக்கு சுடுகாட்டு சாமி, சுடலமாடன் சாமி போன்ற பேர்களும் சொல்கிறாங்க. சிவபெருமானுக்கும் சுடுகாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அதுக்கான சில காரணங்களை அவரே சொன்னதாக புராணங்கள் வந்து தெரிவிக்குதுங்க. ஒரு முறை பார்வதி தேவியும் சிவபெருமானும் பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசும்போது, பூமியில உங்களுக்காக பிரத்யேகமான எவ்வளவோ கோவில்கள், மடங்கள், மலைகள் இருக்குது. ஆனா நீங்க எப்போதும் சுடுகாட்டுல தங்கிட்டு இருக்கீங்க சுவாமி அப்படின்னு பார்வதி தேவி சிவன் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு வந்து சிவபெருமான், எல்லா மனுஷங்களும் இறந்த பிறகு வருகிற ஒரே இடம் அப்படின்னா அது சுடுகாடு மட்டும்தான். அவங்க உயிரோடு இருக்கும்போது யாருமே தூய அன்புடனோ பக்தியுடனோ என்னிடம் வர்றது கிடையாது. எனக்கு இது வேணும், அது வேணும், பொன் வேணும், பொருள் வேணும், வீடு வாசலை கொடு அப்படின்னு செல்வங்களுக்காக மட்டும்தான் வந்து வேண்டுறாங்க. ஆனால் அவங்க இறந்த பிறகு உறவினர்கள் இறந்தவரை நினைத்து ஓரிரு வாரங்களோ இல்லை ஓரிரு மாசங்களோ மட்டும்தான் கவலைப்படுறாங்க. அதுக்கப்புறம் இறந்தவர் சேர்த்து வைத்த சொத்து, தங்கம், பணத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
யாருடைய நினைவிலும் வாழ்க்கையிலும் இல்லாத அந்த இறந்தவரோட ஆத்மா அந்த நேரத்துல தான் கலங்கி நிற்கும். நாம வாழ்நாள் முழுவதுமே பொன் பொருளுக்காக மட்டுமே ஓடி இருக்கிறோம். மோட்சம் முக்தியை நினைச்சு நம்ம வாழலை. அதனாலதான் இன்னைக்கு தனித்து இருக்கிறோம் அப்படின்னு பயந்து நடுங்கி கொண்டிருக்குமா அந்த ஆத்மா. யாருமே துணை இல்லாம பயந்து கலங்கி தன்னந்தனியாக தவிக்கும் ஆன்மாவிற்கு நீ தனியா இல்லை, உனக்கு துணையா உன் அப்பன் ஈசன் நான் இருக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு ஆறுதல் கூறி சமாதானம் செய்து தன் நிலையை நினைத்து தவித்து கொண்டிருக்கும் ஆன்மாவிற்கு முக்தி அளிப்பதற்காகவே நான் சுடுகாட்டில் வாசம் செய்கிறேன் தேவி அப்படின்னு சிவபெருமான் பார்வதி தேவியிடம் சொன்னதாக புராணங்கள் சொல்லுதுங்க. இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜீவராசிக்கும் நாம் தானே தாய் தந்தையாக இருந்து அவங்க வாழ்க்கையின் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் நாம் தானே அவங்களுக்கு உறுதுணையா இருக்கணும். அது நம் கடமை தானே தேவி அப்படின்னு சிவபெருமான் பார்வதி தேவியிடம் சொன்னாராங்க. நீங்க சொல்றது சரிதான் சாமி, நான் இந்த ஒரு விஷயத்த என்னைக்குமே யோசிச்சது கிடையாது. ஒவ்வொரு மனுஷனோட இறப்புக்கு பிறகும் ஒரு வாழ்க்கை இருக்கு, அதுக்காக தான் நீங்க சுடுகாட்டுல வாசம் செய்றீங்க அப்படின்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருந்தி சொன்னாங்களாம் பார்வதி தேவி. பொதுவாகவே சுடுகாடு மயானம் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு வித பயம் இருக்குங்க, ஒரு வித தயக்கம் கலக்கம் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சுடுகாடு இருக்கிற பாதையில கூட போகாம சுத்தி போற பாதையை தேர்ந்தெடுப்பாங்க.
காரணம் என்னன்னா, அங்கே பேய் இருக்கும், பிசாசு இருக்கும், இறந்தவங்களுடைய ஆத்மாங்க தான் சுற்றிட்டு இருக்கும், நம்ம அந்த வழியாக போனால் அது நம்மளை பிடிச்சிக்கும் அப்படின்னு ஒரு பயந்தாங்க. நமக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த பயத்தை வச்சே நம்மளை வளர்த்துருப்பாங்க. ஒரு சிலருக்கு இப்போவும் சுடுகாட்டு பக்கம் போனோன்னா ஒரு பயம் இருக்க தான் செய்யுங்க. ஆனால் உண்மையிலேயே சிவன் தான் சுடுகாட்டில் இருப்பார், சாமி தான் சுடுகாட்டில் இருக்கோங்க. நிறைய வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். சுடுகாட்டில் போயிட்டு பிரியாணி சமைச்சு சாப்பிட்றது, வீடியோ எடுக்கிறது, கோஸ்ட் இருக்கிற மாதிரி காட்டுறது, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்துருக்குறேன். எனக்கு அப்போ ஒரு சந்தேகம் வரும், சுடுகாட்டில் சிவன் தானே இருக்கிறதா சொல்கிறாங்க, இவங்க பேயை காட்டுறாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லி. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஸோ இதுலேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சிவன் நாம் இருக்கும் போதும் சரி இறந்த போதும் சரி நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வங்க. சிவ மந்திரங்களை நம்ம எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா சிவன் நம்முடைய நெருங்கி இருப்பதாக ஒரு உணர்வு நமக்கு தோணுங்க. சிவ மந்திரங்களை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்க. இந்த மந்திரங்களை சொல்ல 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 சிவனோட அருளையும் சிவனையும் நமக்குள்ள உணர முடியுங்க. நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில சிவனோட நினைவால அவருடைய மந்திரங்களை சொல்லிக்கொண்டே ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுறத கண்கூடா நம்மளால பார்க்க முடியுங்க. மந்திரங்கள்ல முதன்மையானதும் மிக மிக பழமையானதுமாக சொல்லப்படுறது காயத்ரி மந்திரம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா அதை விடவும் பழமையான மந்திரம், மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாக சொல்லப்படுறது பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற 5 எழுத்து மந்திரம் தாங்க. இதுக்கு வந்து சிவனை உன்னை வணங்குகிறேன் அப்படின்றது தான் பொருள். இந்த மந்திரத்தை இன்னும் ஆழமாக போய் பார்த்தோம் அப்படின்னா பலவிதமான அர்த்தங்கள் சொல்லப்படுதுங்க. அதாவது சிவன் அப்படின்ற சொல்லுக்கு ஆனந்தம் அளிப்பவன் அப்படின்னு பொருளுங்க. அனைத்து விதமான ஆனந்தத்தையும் அளிப்பவனை வணங்குகிறேன் அப்படின்றது தான் இந்த மந்திரத்திற்குரிய பொருளாக நம்ம சொல்லலாங்க. சிவபெருமானே அனைத்து உலகங்களுக்கும் தலைவனாகவும் ஆதியும் அந்தமும் இல்லாமல் அனைத்து இடங்களிலும் அனைத்துமாகவும் நிறைந்திருப்பதாக சொல்லப்படுதுங்க. ஆரம்பமும் முடிவும் இல்லாதவனை வணங்குகிறேன், அனைத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரம்பொருளை வணங்குகிறேன் அப்படின்றது உள்ளிட்ட பல அர்த்தங்கள் இந்த மந்திரத்துக்கு சொல்லப்படுதுங்க. இதை தவிர சிவபெருமானுக்கு அப்படின்னு நிறைய மந்திரங்கள் இருக்கு. ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை யார் சொல்லணும், சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை யார் சொல்லணும்? பொதுவா சிவனடியார்கள், சித்தர்கள், முற்றும் துணிந்த முனிவர்கள் இவங்கெல்லாம் சொல்ல வேண்டியது ஓம் நம சிவாய. அதாவது ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்ல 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 சிவனிடம் நாம நெருங்குறதா ஒரு அர்த்தங்க. நம்ம குடும்ப வாழ்க்கையில இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லணுங்க. இது வந்து ஒரு சிவனடியார் சொன்ன விஷயந்தாங்க. கோவில்ல சிவனடியார் சொன்ன விஷயம். ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லலாம், தவறு கிடையாதுங்க. அதையே தினமுமே சொல்ல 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 நமக்கு வந்து அந்த பற்றுகள் நீங்கி, இப்போ முற்றும் துரிந்த முனிவர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு குடும்பம் வேணாம், வாழ்க்கை வேணாம், குழந்தை குட்டிகள், ஆசாபாசம், பசி, தூக்கம் எதுவுமே இல்லை. அவங்க உடம்புல ட்ரெஸ் இருக்குதா இல்லையான்றதை பத்தி கூட அவங்க கவலைப்பட மாட்டாங்க. எல்லாமே சிவன் தான், சிவனோட பாதம் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு முற்றும் திறந்த முனிவர்கள் இந்த ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்றதே அவங்களுக்கு தெரியாது. அவங்களோட நினைவுல இருக்கிறது சிவன் மட்டும்தான். நம்ம குடும்ப வாழ்க்கையில இருக்கிறோம், நமக்கு வந்து ஆசாபாசைகள்லாம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை நம்ம சொல்லணுங்க. அதுக்காக ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லக்கூடாது அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. சொல்லலாம். அதையே தொடர்ந்து பாராயணம் செய்யாம ஒரு 5 தரம் 7 தரம் அந்த மாதிரி சொல்லலாம். 108 தரம் கூட சொல்லிக்கலாங்க. தினமுமே சொல்றதை தவிர்த்துட்டு சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை நம்ம எப்போ வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. நம்ம குடும்பம் குழந்தை குட்டிகளோடு வாழும்போது சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்ல சொல்ல நமக்கு தேவையான செல்வங்கள் அந்த சிவன் நமக்கு தந்துக்கிட்டே இருப்பார் அப்படின்றது ஒரு ஐதீகம். இதை பற்றி ஏற்கனவே வீடியோல நான் சொல்லியிருப்பேங்க. ஸோ ஓம் நம சிவாய யார் சொல்லலாம், சிவாய நம அப்படின்றத யார் சொல்லலாம் அப்படின்றத விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்னைக்கு வீடியோவில் சிவன் ஏன் சுடுகாட்டில் போய் இருக்கிறார், சிவனுக்கும் சுடுகாட்டுக்கும் என்ன சம்பந்தம், அந்த சுடுகாடு சிவனுக்கு ரொம்ப பிடித்தமான இடம் அப்படின்றதுக்கான அர்த்தத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, இதுக்கான விஷயங்கள் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக எனக்கு தெரியாது. இப்போ தான் தெரிஞ்சது. தெரிஞ்ச உடனே உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இருக்கும் போதும் இறந்த பிறகும் நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் சிவபெருமான். ஸோ சிவனை வந்து வழிபாடு செய்யுங்க. தினமுமே வீட்டில் வந்து சின்னதாக ஒரு ஸ்படிகலிங்கம் வச்சுக்கலாமா வேணாமா அப்படின்றத நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்குறாங்க. சிவனை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
என்கிட்ட குட்டியாக ஒரு ஸ்படிகலிங்கம் வச்சுருக்கிறேங்க. லிங்கம் அப்படின்னு ஒன்று வச்சுருந்தோம்னா நந்தியும் கண்டிப்பாக இருக்கணும். அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. குட்டியாக ஒரு நந்தியும் ஒரு சிவலிங்கமும் வச்சுருக்குறாங்க. அதுக்கு வந்து அவர் பொதுவாக வந்து அபிஷேக பிரியர். எத்தனை அபிஷேகம் பண்ணுறோமோ அவ்வளோ சந்தோஷப்படுவார். திருநீர் அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். ஒரு சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவர் அந்த லிங்கம் ஃபுல்லாக விபூதியை போட்டுட்டு அவருக்கு பிடித்தமான ஒரே ஒரு வில்வ இலை வச்சு ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நைவேத்தியம், ஒரு கல்கண்டு, பேரிச்சம்பழம், வாழைப்பழம், அதுக்கப்புறமா வந்து பால், ஏலக்காய் போட்ட ஒரு பால், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செஞ்சால் கூட போதுங்க. சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்த கிழமை அப்படின்னா திங்கக்கிழமை, சோமவாரம் அவருக்கு ரொம்ப பிடித்தது. மாசத்துல 2 தரம் வரக்கூடிய பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு வருங்க. இந்த பிரதோஷ நாட்களை வழிபாடு செய்யறதும் நமக்கு கோடி புண்ணியத்தையும் தருங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.